வணக்கம் நண்பர்களே. நம்ம எல்லாருக்குமே வாழ்க்கையில் வெற்றி பெறணும்னு ரொம்பவும் ஆசை இருக்கும். நம்ம ஆசைப்பட்டதை அடையணுங்கிற ஆசையும் ஜாஸ்தியாக இருக்கும். வெற்றி பெற்றால் ரொம்பவும் சந்தோஷமாக இருக்கும். அதுவே நம்ம நினச்ச மாதிரி நடக்கலைன்னா ரொம்பவும் வருத்தப்படுவோம். வெற்றி பெற்றுக்கிட்டே இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன், அப்போ நம்மளையே அறியாமல் சிலருக்கு, ரொம்பவும் சிலருக்கு ஒரு எண்ணம் வந்துடும், நம்ம தான் சிறந்தவங்க எல்லாத்துலேயும், நம்மளால் மட்டும்தான் முடியும், வேற யாராலையும் முடியாது, நம்ம தான் எல்லாத்தையும் விட ஆக சிறந்தவங்க அப்படிங்கிற ஒரு தற்பெருமை வந்துடும். அந்த மாதிரியான ஒரு எடுத்துக்காட்டான கதை தான் பார்க்க போகிறோம். தற்பெருமை நல்லதா கெட்டதா, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த கதையின் மூலமாக தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஒரு முறை தீப்பெட்டியும் தீக்குச்சியும் பேசிக்கிச்சான். தீப்பெட்டியை தீக்குச்சி உரசும் போது தானே நெருப்பு வருது. ஆனால் தீப்பெட்டிக்கு எந்த விதமான பாதிப்பும் ஏற்படுறது கிடையாது. ஆனால் தீக்குச்சோ கொஞ்ச நேரத்தில் அது இருந்த தடம் தெரியாமல் கருகி சாம்பலாக மாறிடுது. இது ஏன் அப்படின்னு கேட்கும் போது அதுக்கு அந்த தீப்பெட்டி சொல்லிச்சான், உனக்கு தான் தலை மேலே கர்ப்பம் இருக்குது, அதாவது தலைக்கு மேலே ரொம்பவும் கனம் இருக்குது, அதனால தான் அப்படின்னு. ஆமாம், இதுக்கு இன்னும் எடுத்துக்காட்டாக ஒரு கதை சொல்லணும்னா ஒரு பெரியவர் சொல்லியிருக்காரு. நம்ம புராணத்தில் மகாபாரதம் அப்படிங்கிறத எல்லாரும் கேட்டிருப்போம். அதில் அர்ஜுனன் மிக சிறந்த வில்லாளி. அவரை விட சிறந்த வில் வித்தையில் சிறந்தவர் இல்லைன்னு சொல்லுவாங்க. ஏகலைவன் ஒருத்தர் இருந்தார். ஆனால் அவர் அர்ஜுனனை விட பெருசாக வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுனாலையும் பிற்காலத்தில் எந்தவித பிரச்சனையும் ஏற்பட்டுறக்கூடாதுங்கிறதுனால துரோணாச்சாரியார் தன் மாணவனுக்காக அந்த ஏகலைவனை வந்து பெருசாக வளர விடலை அப்படிங்கிறது ஒரு கதை இருக்கு. சரி, அர்ஜுனன் ராமர் கட்டினார் இல்லையா ராமர் பாலம், அது பக்கமாக ஒரு நாள் யாத்திரைக்காக வராரு. அப்போது வரும்போது அவர் யோசிக்கிறாரு, இந்த ராமர் தான் வில்வித்தையில் சிறந்தவராச்சே, வில்வித்தை தெரியும் போது எதுக்கு இந்த பாறைகளை கொண்டு இந்த மாதிரி பாலம் அமைச்சிருக்காருன்னு யோசிச்சு தனக்குள்ளேயே சிரிக்கிறாரு. அப்போ அந்த பாலத்து பக்கத்தில் ஒரு சின்ன குரங்கு விளையாடிக்கிட்டு இருந்தது. இதை பார்த்த குரங்கு கேட்குது அர்ஜுனன் கிட்ட, எதுக்காக சிரிக்கிற? ராமர் நினச்சிருந்தா வில்லாலேயே, அதாவது அம்புகளை வச்சு பாலம் கட்டியிருக்கலாம், எதுக்கு இந்த மாதிரி குரங்குகளை வச்சு பாறைகளால் பாலம் கட்டணும் அப்படின்னு கேட்டிருக்காரு. உடனே அந்த குரங்கு சொல்லியிருக்கு, ராமர் நினச்சிருந்தா வில்லால, அதாவது அம்புகளை வச்சு பாலம் கட்டியிருக்கலாம், ஆனால் என்ன மாதிரி குரங்குங்க அது மேலே நடந்து போகணும்ல, அதுக்கு அது தகுதி வாய்ந்ததாக இருக்கணுமே அப்படின்னு கேட்டதும் உடனே அர்ஜுனன் என்னது அப்படின்னு சொல்லி உடனே அந்த குரங்கு கேட்குதான், சரி உன்னால் முடிஞ்சா நீ கட்ட. அர்ஜுனனும் தன்னுடைய வித்தை மேலே இருக்க பெருமையில தாராளமா இப்போவே அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கிறாரு வேலையை. சமயத்துல இந்த அவர் கட்டுறாரே இந்த பாலம் வலிமையானதா இல்லை, உடஞ்சு போச்சுன்னா அங்கேயே நெருப்பு மூட்டி தன் உயிரை விட்டுடுறதாவும் வாக்களிக்கிறாரு அந்த குரங்குக்கு. அந்த அவரோட வில்ல எடுக்கிறாரு, அவரோட இதுபடி அந்த அம்புகளை வர வைக்கிறாரு.
அவர் அம்புலால பாலத்தையும் கட்டிடுறாரு. உடனே அந்த சின்ன குரங்கா இருந்தது பெரிய உருவமாக கதையோட மிக பலசாலியான ஒரு ஹனுமன், ஆமாம் நம்ம அனுமனா உருவெடுக்கிறாரு. உருவெடுத்தது மட்டும் இல்லாமல் அந்த அர்ஜுனன் கட்டின பாலத்து மேலே ஏறி சும்மா விளையாட்டாக ரொம்பவும் எளிமையாக ஒரு இது பண்ணுறாரு. அவர் வாழை வச்சு தட்டுறாரு, அவர் ஏறி குதிக்கிறாருன்னு கூட வச்சுக்கலாமே. உடனே சில நொடிகளில் அந்த பாலம் அப்படியே இடிந்து விழுந்துடுது. அர்ஜுனனுக்கு இது பேரிடியாக அமையுது. என்னடா இப்படி ஆயிடுச்சு அப்படின்ற வருத்தத்தில் அவர் உடனே அவர் வாக்கை காப்பாற்றுறதுக்காக அங்கே பக்கத்துலேயே தீயை மூட்டி அதை சுற்றி வந்து அதில் விழறதுக்கு தயாராகிறார். 3 வாட்டி சுற்றிட்டு விழ போகிறாரு. அப்போ திடீர்னு ஒரு பெரியவரோட குரல், நில்லுப்பா நில்லு, என்னாச்சு, நடந்ததெல்லாம் சொல்கிறாங்க. உடனே அந்த பெரியவர் கேட்குறாரு, சரி இந்த உங்கள் 2 பேருக்கும் நடந்த சவாலுக்கு யார் மத்தியஸ்தம் பண்ணது, யார் தலைவர், யார் தீர்ப்பு சொன்னது, அப்படி யாருமே இல்லையே அப்படிங்கிறாங்க. அப்படியா, சரி இப்போ என்னோட தலைமையில், அதாவது நான் நடுவராக இருக்கேன், மறுபடியும் இந்த போட்டியை நடத்தலாம் அப்படிங்கிறாரு. உடனே அனுமனும் சரி அப்படின்னு ரொம்பவும் சந்தோஷமாக ஒத்துக்கிறாரு. அர்ஜுனனுக்கு மன வருத்தம் இருக்குது, ஏன்னா அவர் தோத்துட்டார் இல்லையா. மறுபடியும் போட்டி நடக்குது. ஆனால் இந்த முறை அர்ஜுனன் வந்து அம்பு கட்டுற அம்புனால பாலம் அமைக்கிறாரு. அது அனுமன் ஏறி குதிச்சு கூட ஒன்றுமே ஆகலை, அப்படி உறுதியானதாக இருக்குது. ரொம்பவும் சந்தோஷமாக அர்ஜுனன் நிமிர்ந்து பார்க்குறாரு. அந்த பெரியவரோட தோல்லெல்லாம் ரத்த காயமாக இருக்குது. அனுமன் ரொம்ப கஷ்டமாக வருத்தமாயிட்டாரு, நம்ம பலத்துக்கு என்ன ஆச்சு அப்படின்னு. அப்புறம் தான் தெரியுது அந்த பெரியவர் வேற யாரும் இல்லை, பகவான் ஸ்ரீ Krishna ர்னு. உடனே அனுமனும் Krishna ரும் பணிவா Krishna ருக்கு வணக்கங்களை சொல்கிறாங்க. அப்போ Krishna சொல்கிறாரு, நீங்கள் 2 பேருமே திறமையானவங்க, வலிமையானவங்க தான். ஆனால் உங்களால் மட்டும்தான் முடியும்னு நினைக்கிறீங்க பார்த்தீங்களா, அதுதான் தவறு. ஒருத்தருடைய இன்னொருத்தருடைய திறமையை வந்து எப்போவுமே நம்ம மதிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. ஆமாம், உங்களால் முடியும் அப்படிங்கிறது தன்னம்பிக்கை, உங்களால் மட்டும்தான் முடியும், வேறு யாராலையும் முடியாது அப்படிங்கிறது கண்டிப்பாக கொஞ்சம் நல்லது இல்லைன்னு தான் சொல்லணும். அதனால் நம்மளும் நம்ம திறமைகளை மதிப்போம், அதே மாதிரி மற்றவங்களையும் மதிப்போம். அதுதான் நமக்கும் நல்லது, எல்லாருக்கும் நல்லது. நன்றி, வணக்கம்.